சார், அவங்களோட கோரிக்கை என்ன? அதை வந்து கேட்டறிஞ்சீங்களா?
கோரிக்கை அவங்க வந்து 7 கோரிக்கை நம்ம சொந்தங்கள் வச்சு போராடுறாங்க. அதில் முதன்மையானது 3 தான். அதில் முதல் இது வந்து அப்போ வந்து 2009 தானே வழக்குறீங்க. 2009லேருந்து இந்த 2013ல் ஒரு வரைவுக்கு கொண்டு வர்றாங்க. அப்போ கொடுத்த இழப்பீடு திருப்பி 21ல் தான் இவங்க வர்றாங்க. இப்போ அந்த 13ல் கொடுத்த இழப்பீடை இப்போ அது வந்து இது பண்ண முடியாதுன்றாங்க. அவங்க கேட்குறது மற்ற இடங்களை போல் இல்லை. இப்போ சிப்காட்டுக்கு நிலப்பறிப்பு அல்லது சென்னை பரந்தூரில் அந்த விமான இப்போ 5000 ஏக்கரில் எடுக்கிறதுக்கெல்லாம் என் மக்கள் முழுக்க எதிர்க்கிறாங்க. எங்கள் விளைநிலங்களை வாழ்விடங்களை விட்டு வெளியேறணும். ஆனால் இந்த எங்கள் மக்கள் வந்து கொடுத்துட்டு சரி நாங்கள் இடத்த கொடுத்துட்றோம், மீள் குடியமர்வுக்கு வேறு இடம் தாங்கங்கிறாங்க. அந்த இடத்தை அவங்களே தேர்வு பண்ணி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் 3 சென்ட் 4 சென்டில் ஒரு வீடை கட்டி, ஏன்னா இந்த வீடை இடிக்க விட்டுட்டு 60-70 ஆண்டுகளாக வாழ்ந்த நிலத்தை விட்டுட்டு போகும்போது நீங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து வெளியில் போகிறதுங்கிறது ஒரே நாளில் நாத்தங்காலேருந்து செடியை பிடுங்கி வேறு இடத்துல நடுற மாதிரி தான். நாங்கள் சொந்த நிலத்திலே சொந்த ஊர்லேயே அகதிகளாக வேறு இடத்துக்கு போகிற மாதிரி தான். அப்போ அது வந்து வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் விட்டுட்டு அவர் சொல்கிற மாதிரி குளம் இங்கே இருக்குது, பூக்கொல்லை இங்கே இருக்குது, பள்ளிக்கூடம் இங்கே இருக்குது பிள்ளைகளுக்கு, எங்கள் முன்பாட்டம் பாட்டம் பாட்டெலாம் புதைச்சது எரிச்சதெல்லாம் இங்கே தான் இருக்குது, கோயில் இங்கே தான் இருக்குது. எல்லாத்தையும் விட்டு புதுசாக ஒரு இடத்துல குடியேறதுன்னா நாங்கள் வேறு ஒரு இடத்துல புதுசாக போய் குடியேறது தான், வேறு நாட்டுக்கு போகிற மாதிரி தான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்த கொடுக்குறதுல இவங்களுக்கு ஒரு சிக்கல் இல்லையே. முதன்மையான கோரிக்கை அதுதான், மீள் குடி அமர்வுக்கு எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்கன்ட்டு. இப்போ அவங்களுக்கு நீங்கள் யாரும் இல்லைன்னு நினைக்க முடியாது. இதுக்குன்னே நேர்ந்து விட்டுருக்காங்க எங்கள் ஆத்தால. நான் என்ன ஆனாலும் சரி நிற்பேன், நீ தேவையில்லாததெல்லாம் நிறைவேற்றாமல் ஒன்றும் செய்ய முடியாது. எதாவது அழிச்சு போடலான்னு வச்சுக்கணும் வரைக்கும் போடலாம்லாம் ஒன்றும் நீ பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரே ராத்திரியில் நான் வர அடித்தாலும் 1 மணி நேரம் தானே, மகிழ்வுந்திலே வந்தாலும் 3 மணி 4 4-5 மணி நேரம் தானே வந்துடுவேன். நீ என்னை தாண்டி தான் தொடணும். கோரிக்கை நியாயமாக இருக்குது. என் மக்கள் வந்து அவங்க கேட்குறது எங்களுக்கு ஒரு நீ என்ன சொல்கிறது, ஒரு 5 கோடி கொடு, 6 கோடி கொடு, மாளிகை கட்டி தாள்னு தான் சொல்லணும். 3 சென்டில் இருக்கிற வீடுகள் போல் நாங்கள் எங்கள் பிள்ளை குட்டி கூட்டி போய் ரோட்டில் நிற்க முடியாது. உனக்கு வீட்டை கொடுத்துட்டு நாங்கள் நீண்ட காலமாக உழுது புதைச்சி விளைநிலமாக்கி வெள்ளாண்மை செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்த வாழ்வாரத்தை விட்டுட்டு தெருவில் நிற்க முடியாதுல்ல. பறக்க வண்டி இல்லை, அப்புறம் எதுக்கு நீ ஏர்போர்ட் வந்து 500 ஏக்கரில் கட்டுற, 6000 ஏக்கரில் கட்டுற, ஏன் இதெல்லாம் என்னது இது?